Adani group வந்து லஞ்சம் சார்ந்த நடைமுறைகளை அவங்க பின்பற்றுறாங்க. யூஎஸில் அரெஸ்ட் வாரண்ட் இஷ்யூ பண்ணியிருக்காங்க. இதன் விளைவாக முதலீட்டாளர்கள் adani பங்கிலிருந்து வெளியே போகிறாங்க. அமெரிக்க நடவடிக்கையின் காரணமாக நேற்றிலிருந்து இன்றுக்குள்ளாக ஒரு நாளைக்குள்ளார ஒரு $169 பில்லியன் என்றிருந்த மார்க்கெட் மதிப்பு 147 ஆயிடுச்சு. $22 பில்லியன் இழப்பு ஏற்பட்டிருக்குன்ற அவங்க சொல்கிறாங்க. adani கம்பெனிகளுக்கு ஒரு 2,41,000 சம் ஹியூஜ் அமௌண்ட் கடன் இருக்குது. ஸோ இப்போ adani வந்து அவர்கள் வைத்திருக்கின்ற கடன்களை அவரால் திருப்ப முடியுமா என்ற ஒரு பெரிய கேள்வி வரும். அப்படி கிராஷ் ஆச்சுன்னா அது பெரிய விளைவுகள் இருக்கும். இந்திய பொருளாதாரம் மிகப்பெரிய பொருளாதாரம், 140 கோடி மக்களுடைய பொருளாதாரம் பாதிப்பு ஏற்படுத்தும். ஸோ LIC portfolio அது இருக்குது. SBIக்கு ஒரு பெரிய லாஸு. சின்ன சின்ன ஆள் இருக்கான் பாருங்க, சில்லறை முதலீடுகள் செய்யக்கூடிய ஆட்கள், அவங்க பாதிக்கப்படுவாங்க.
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேராசிரியர் venkatesh athreya அவர்கள் இணைந்துள்ளார்கள். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
ஸோ இந்தியாவில் மிக முக்கிய ஒரு பணக்கார் அப்படின்னு பட்டியல் எடுத்தோம்னா adani அவர்கள் நிச்சயமாக இடம் பிடித்திருவார். உலகத்திற்கே வந்து தெரியும் இந்தியாவை பொறுத்தளவுக்கு adani அம்பானி அப்படிங்கிறது மிகப்பெரிய போட்டியாளராக இருக்கக்கூடும் அப்படின்னு. திடீர்னு செய்தி வருது, adani அவர்கள் வந்து adani அவர்களுக்கு வந்து புடிவாரன் கொடுத்துருக்கோம் அப்படின்னு. இதை கேட்டதோட எல்லா இந்தியாவாக இருந்தாலும் சரி அமெரிக்காவாக இருந்தாலும் சரி பங்கு சந்தைகள் வந்து ஒரு சில இடத்துல வந்து தடுமாற்றம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னாங்க. ஸோ என்ன சார் பிரச்சனை, எதனால் இப்படி ஒரு நிகழ்வு?
அமெரிக்க சந்தை வந்து இதனால் பெரிய ஆட்டம் போட்டுறாது. ஏன்னா அவங்களுக்கு அமெரிக்க சந்தையை ஒப்பிட்டு பார்க்கும்போது இவர் பெரிய பிரம்மாண்டமான ஆள் கிடையாது. ஆனால் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவங்க பகிரங்கமாக ஊழல் நடவடிக்கைகளில் இன்வால்வ் ஆகிருக்கிறாங்க. ஆனால் அவங்க வந்து நாங்கள் ஊழலே பண்ண மாட்டோம்னு வேறு இந்த அமெரிக்காவில் அவங்க ஸ்டாக்ஸை இன்ட்ரடியூஸ் பண்ணும்பொழுது கமிட்மெண்ட்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இவங்களை வந்து இவங்க மேலே அலிகேஷன் வச்சுருக்கிறோம், குற்றச்சாட்டுகள் வச்சுருக்கிறோம், விசாரிக்கணும், விசாரணைக்கு உட்படுத்துவோம் அப்படின்னு securities and exchange commission SEC யூஎஸில் நம்ம செபி பண்ணாததான் அவங்க பண்ணிட்டாங்க. செபி கிட்ட பண்ண சொல்லி நம்முடைய ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் போர்டு ஆஃப் இந்தியாவுக்கு வந்து சொல்லப்பட்டிருந்ததுன்னா அவங்க பண்ணலை, பட் அவங்க பண்ணிட்டாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு adani group வந்து அமெரிக்க நடவடிக்கையின் காரணமாக நேற்றிலிருந்து இன்றுக்குள்ளாக ஒரு நாளைக்குள்ளார ஒரு $169 பில்லியன் என்றிருந்த மார்க்கெட் மதிப்பு 147 ஆயிடுச்சு. சுமாராக ஒரு $22 பில்லியன் அவன் வந்து, பில்லியன்னா 100 கோடி, 2200 கோடி பக்கம் அவனுக்கு இழப்பு ஏற்பட்டிருக்குன்ற அவங்க சொல்கிறாங்க. ஒரு 20% adani stocks வந்து சரிஞ்சிருக்கு. சில 18, சில 19, ஒரு 20 சராசரியாக. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து ஒரு ப்ராஜெக்டை பெறுவதற்கு, கான்ட்ராக்ட்ஸை பெறுவதற்கு, அந்த கான்ட்ராக்ட்ஸ் மூலமாக இவர்களுக்கு வந்து ஒரு $2 பில்லியன் ப்ராஃபிட்ஸ் வரும் என்கிற எதிர்பார்ப்பில் ஒரு 20 ஆண்டுகள் அவ்வளோ வரும். 2 பில்லியனா 200 கோடி டாலர். அதனால் நீங்கள் ஒரு டாலரே 80 ரூபாய்க்கு மேலே போச்சு, 90 கிட்ட வந்துச்சுல்ல, பயங்கரமான அமௌண்ட் அது. அதுக்காக அதை பெறுவதற்கு அதானி குரூப்லேருந்து முக்கியமான நபர்களை குறிப்பிட்டு இவங்க வந்து அவங்க கணக்குப்படி ஒரு 265 மில்லியன் டாலர்கள் அப்படின்னா 2.65 பில்லியனில் 260 மில்லியன் ரொம்ப பெரிய தொகை வச்சுக்கோங்களேன். அது நம்ம என்ன தமிழ் சொல்லணுங்கிறதுல அது பல்வேறு ஏஜென்சிஸு கொடுத்துருக்குறாங்க கவர்மெண்ட்டில். இவங்க வந்து இவங்க ஒரு ப்ராஜெக்டில் கான்ட்ராக்டில் என்ட்ரானா அந்த பொருளுக்கு வாங்குறதுக்கு ஆள் இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த முனைவுகளை அவங்க பண்ணியிருக்கிறாங்க. அப்போ இது இது என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த இப்படி ஒரு அரெஸ்ட் வாரண்ட் இஷ்யூ பண்ணியிருக்காங்க யூஎஸில். ஆகவே adani வந்து அந்த யூஎஸில் இப்போ ஒரு பாண்ட் இஷ்யூ பண்ணுறதா இருந்தார், அது கேன்சல் பண்ணியிருக்கிறாரு. ஏன்னா பண்ண முடியாது. இப்போ வந்து அவரை பற்றி விசாரணை நடக்கும்போது அவர் ஒன்றும் மூவ் பண்ண முடியாது. ஏறத்தாழ வந்து ஒரு $750 மில்லியன் அளவிற்கு அவர் வந்து இந்த நடவடிக்கைகள் 2021 பாண்ட் இஷ்யூவில் பண்ணி அதில் வந்து யூஎஸ் முதலீட்டாளர்கள்ட்ட நிறைய வாங்கியிருக்காரு. அதனால தான் அவங்க இன்டர்வியூன் பண்ணுறாங்க.
ஓகே, இப்போ இந்தியாவில் அதிகமாக வாங்கியிருந்தா இந்தியாவில், ஆனால் இந்தியாவில் எந்த நடவடிக்கை எடுக்காதனால தான் இப்போ அமெரிக்காவில் இது பண்ணிட்டு இருக்காங்க.
இந்தியாவில் வந்து அவர் அரசாங்கமாக அவர்கள் இருக்கும்போது அவருக்கு எப்படி நடவடிக்கை எடுப்பாங்க? அவர் வந்து ஒரு வலுவான ஆசாமி. இந்தியாவில் வந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று எதிர்கட்சி தொடர்ந்து வலியுறுத்துது. நீங்கள் வந்து ஜேபிசி மூலமாக, ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டி மூலமாக adani மீது விசாரணை நடத்தணும் என்று கேட்டால் அதுக்கு வந்து ஒன்றிய அரசாங்கம் இது வரைக்கும் வழிவகுக்கலை. இப்போ அவங்களுக்கு நெருக்கடி சந்திக்க வேண்டியிருக்கும். சந்திரசூட் சீஃப் ஜஸ்டிஸாக இருக்கும்போது இந்த இஷ்யூவில் ஒன்றும் டிசைசிவாக ஆக்ஷன் எடுக்கலை. செபி இதை இன்வெஸ்டிகேட் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க, Securities Exchange Board of India பண்ணணும்னு சொன்னாங்க. ஆனால் அவங்க வந்து அந்த அந்த அம்மாவுக்கே ஒரு கரப்ஷன் சார்ஜ் இருக்குது. அந்த மாதுரி புஷ்னு இருக்காங்கல்ல, அவங்க மேலே சார்ஜஸ் இருக்குது. இது வரைக்கும் அவங்க வந்து சீரியஸாக adani கேஸ் எடுத்து என்ன தில்லுமுல்லுகள்ங்கிறத கொண்டுட்டு வரல வெளியில். இப்போ அவன் பண்ணிட்டான், அமெரிக்காக்காரன் பண்ணிட்டான். ஆக வந்து இப்போ என்ன வரப்போகுதுன்னா, ஒரு லஞ்சம் சார்ந்த நடைமுறைகளை அவங்க பின்பற்றுறாங்க பிஸ்னஸை பெறுவதற்கு என்று குற்றச்சாட்டு வந்திருக்கு. அது அவ்வளோ லேசாக வைக்க மாட்டாங்க, வலுவான தரவுகள் இல்லாமல் வைக்க மாட்டாங்க அவங்க.
அதுவும் அமெரிக்கா போன்ற ஒரு நாடு வந்து நிச்சயமாக
ஆமாம் ஆமாம், யோசிப்பாங்க. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, 2029 கோடி ரூபா ப்ராஜெக்ட்டுக்கு வந்து பல்வேறு அதிகாரிகளுக்கு பல்வேறு மட்டங்களில் இவங்க காசு கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு இப்போ சொல்கிறாங்க. ஸோ இது அடுத்து என்னாகும் அப்படிங்கிறது நம்ம உடனே சொல்ல முடியாது. ஏன்னா எஸ்சிசி மட்டும் இல்லை, வேற ஒரு ஏஜென்சியும் உங்களுக்கு தான் கேஸ் போட்டிருக்கு. பிடி வாரண்ட் கொடுத்துருக்காங்க. நீங்கள் சொன்ன மாதிரி ஆரம்பத்தில் பிடி வாரண்ட் சொன்னீங்களா, பிடி வாரண்ட் தான் கொடுத்துருக்காங்க. இப்போ அவர் அதானி வந்து அமெரிக்கா போக முடியாது, போனால் அரெஸ்ட் பண்ணிடுவாங்கல்ல. கேஸ் தான் ஃபைல் பண்ணிருக்காங்க. குற்றம் சாட்டப்பட்டவர் தான், குற்றம் நிரூபிக்கப்பட்டவர்னு சொல்லலை. அலிகேஷன் இருக்குது, கேஸு அதுக்கு போதுமான எவிடன்ஸ் இருக்குன்னு சொல்லி அவங்க அரெஸ்ட் வாரண்ட் இஷ்யூ பண்ணிட்டாங்க. அரெஸ்ட் வாரண்ட் வாங்கிட்டு அப்புறம் பெயிலில் வரலாம், அது வேறு. பட் இதன் விளைவாக முதலீட்டாளர்கள் அதானியிலேருந்து வெளியே போகிறாங்க, அதானி பங்கிலேருந்து வெளியே போகிறாங்க.
பொதுமக்களுக்காச்சும் பாதிப்பு இருக்குமா? அதாவது இன்வெஸ்ட் பண்ணவங்க நார்மல் பீப்புள்ஸாக தான் பேங்க்ல பணம் போட்டவங்க.
அதான் ரீட்டைல் அல்ல, அது இப்போது வங்கிகள்லாம் உடனே ஒன்றும் கிராஷ்லாம் ஆகிடாது. பட்டு இந்திய அரசு இதிலிருந்து என்ன படிப்பினை பெறுகிறது, அதானி விஷயத்தில் எப்படி அணுகிறாங்க? ஏன்னா நீங்கள் அதானி வந்து சாதாரண பிஸ்னஸ் இல்லை, மிகப்பெரிய பணக்காரங்கிறது மட்டும் இல்லை, இந்திய அரசுக்கு மிக நெருக்கமானவர், பிரதமருக்கு மிக நெருக்கமானவர். 2002 குஜராத்தில் வந்து மோடிக்கு ஒரு பெரிய பிரச்சனை வெடித்த பொழுது அவரை வந்து ஓரங்கட்டினாங்க பன்னாட்டு அரங்கில், இந்திய அரங்கில். ஆனால் அப்போ வந்து மோடியோட பக்கபலமாக நின்றவர் அதானி. ஒரு மாநாடாக நடத்தினார், முதலீட்டாளர்கள் மாநாடு நடத்தினார், குளோபல் இன்வெஸ்ட்மெண்ட் மீட்னு குஜராத் நடத்தினார், வைப்ரண்ட் குஜராத் என்ற பெயரில். ஆக மோடிக்கு ரொம்ப நெருக்கடியான காலத்திலும் நெருக்கமாக இருந்திருப்பவர். அதனால் இந்திய அரசு வந்து தொடர்ந்து அதானி விஷயத்தில் ஒரு ஒரு அவர் பால் ஒரு சாதகமான அணுகுமுறை தான் பின்பற்றுறாங்க. அதெல்லாம் கேள்விக்குள்ளாகும். இப்போ பார்லிமெண்ட்லேயே என்கொயரியே போடக்கூடாதுன்னு எப்படி இவங்க சொல்லுவாங்க? பார்லிமெண்ட் should enquiry into Adani கம்பெனினா அது ஹிண்டன்பர்க் இவ்வளோ குற்றச்சாட்டில் முன் வச்சிருக்காரு, அது எதையுமே இந்திய அரசு விசாரிக்கலை. உச்சநீதிமன்றம் சொன்ன பிறகும் கூட இந்திய அரசு அமைப்புகள் அதை முழுமையாக விசாரிக்கலை. அப்படின்னா இதுலேயும் அப்படி தான் அநேகமாக வந்து இன்னும் பிரதமர் மோடி ஒன்றும் சொல்லலைன்னு நினைக்கிறேன். ஆனால்
இன்னும் இந்திய அரசாங்க அமைச்சர்கள் யாருமே இன்னும் வாய் திறக்கல.
வாய் திறக்கலாம். ஜெயராம் ரமேஷ் பேசியிருக்கிறார் காங்கிரஸ் கட்சி சார்பாக, இந்தியா கூட்டணி சார்பாக. இது நாங்கள் ஏற்கனவே கேட்டுட்ருக்கிறோம், கூட்டு பாராளுமன்ற குழு முன்னாடி அவரோட விசாரிக்கப்படணும், அவரோட கம்பெனி என்ன பண்ணுறாருன்னு விசாரிக்கப்படணும்னு கேட்டிருக்காரு.
இவரோட பங்கு சந்தைகள் சரி வந்து யார் யாரை பாதிக்கக்கூடும் சார் இனிமே?
இல்லை, அதான் யார் யார் இந்த கம்பெனியில் பெரிய முதலீடு பண்ணியிருக்காங்களோ அந்த பங்கு மதிப்பு சரியில்லை. இப்போ நீங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட ஸ்டாக் 20% சரியுதுங்கிறீங்க, ஓவராலாக வந்து 2.5 லட்சம் கோடி டாலர் போகுதுங்கிறீங்க, what ever number. அப்படின்னா இந்த பாதிப்பு adani group கம்பெனிக்கு மட்டும் இல்லையே, அதில் பங்குகளை வைத்திருப்பவர்களுக்கும் தான் இழப்பு தானே. ஸோ எல்ஐசி போர்ட்ஃபோலியோ அது இருக்குது, ஸ்டேட் பேங்க்கில் இருக்குது. போன முறையே அது பேசப்பட்டது. ஹிண்டன்பர்க் வந்த பொழுது எஸ்பிஐக்கு ஒரு பெரிய லாஸு, எல்ஐசிக்கு பெரிய லாஸ் அப்படின்னு.
ஆனால் அவங்களாம் எப்படின்னா லாங் டேர்ம் இன்வெஸ்டர்ஸ். நாளைக்கே இந்த ஸ்டாக்கோடு போக மாட்டாங்க, விற்க மாட்டாங்க. விற்றா தானே உங்கள் லாஸு, அப்படியே இருப்பாங்க. adani group recover ஆகும்பொழுது அவங்க அப்புறம் விற்றுக்கலாம், அப்படி தான் பண்ணுவாங்க. ஸோ பெரிய இது இந்த லாஸு அப்படின்னு சொல்கிறது ஒரு நோஷ்னல், அதாவது பேப்பரில் இருக்குது, உங்கள் புக்கில் இருக்குது, இவ்வளோ குறைஞ்சிச்சா இவ்வளோ குறைஞ்சிச்சான்னு சொல்லி. பட் விற்றா தானே அந்த நஷ்டம் ஏற்படும் உங்களுக்கு. இப்போதைக்கு விற்காமல் வச்சுருப்பாங்க, பங்கு அப்படியே வச்சுருப்பாங்க. மார்க்கெட் பிக்கப் ஆன அப்புறம் விற்கலாம், அப்படி வாய்ப்பு இருக்குது. பட் பாயிண்ட் என்னென்னா, இதை செய்யணுமான்னு கேட்குறேன். நீங்கள் வந்து இவ்வளோ உபரிகளை வந்து இந்த வங்கிகள் ஈட்டுது, அல்லது விவசாயிகளுக்கு கடன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க, வங்கிகள் லாபம் ஈட்டுது, அதை கொண்டு போய் பங்கு சந்தையில் போடுது, சூதாடுது, அது நஷ்டம் ஏற்படலாம் மக்களுக்கு. இது என்ன, இது இந்த வங்கிகள் மக்களோட வங்கி தானே, அது மக்களோட சொத்து தானே. அப்போ இதே உபரிகளை நாட்டு வளர்ச்சிக்கு, கல்விக்கு, ஆரோக்கியத்துக்கு ஏன் பயன்படுத்தலை என்ற கேள்வி தான் மீண்டும் மீண்டும் கேட்க வேண்டியிருக்கு. அதாவது ப்ரைவேட்டைசேஷன் என்பதற்கு ஆப்போசிட்டாக பொதுத்துறை உபரிகளை வைத்து நாட்டின் வளர்ச்சியை முன்னெடுத்து செல்லலாம் என்பதை தான் நான் வலுவாக சொல்ல விரும்புகிறேன்.
இந்த ஒரு பொருளாதார சரிவு, ஐ மீன் பங்கு சந்தைகளின் சரிவு வந்து இந்தியாவோட அந்த பொருளாதாரமாக இருக்கட்டும் சரி, பங்கு சந்தைகளாக இருக்கட்டும், எந்த அளவு தாக்கத்தை ஏற்படுத்தும், இன்னும் எத்தனை நாட்களுக்கு இது இருக்கும்?
இல்லை, அது பங்கு சந்தை விஷயம் நீங்கள் ஒன்றுமே சொல்ல முடியாது. இப்போதைக்கு வந்து இந்த முறை ஹிண்டன்பர்கை தள்ளிவிட்ட மாதிரி தள்ளிவிட முடியாது. அவர் அப்போ ஹிண்டன்பர்க் அறிக்கை வந்தோன்னா அவன் ஒரு ஸ்டாக் மார்க்கெட்டில் ஆப்ரேட் பண்ணுறான்னு சொல்லிட்டான். நீங்கள் அமெரிக்காவுடைய ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் கார்பரேஷன் அப்படி சொல்ல முடியாது. ஸோ இது ஒரு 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 வலுவான குற்றச்சாட்டு. adani குழுமத்துக்கு மிகப்பெரிய கெட்ட பேர் தான் இது உருவாக்கி கொடுக்கும். ஏற்கனவே ஏராளமான ஊழல் adani நிறுவனத்துக்கு மீது போடப்பட்டிருக்கு. அதாவது இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போது நிலக்கரி இறக்குமதி பண்ணுறோன்னு கணக்கு காட்டுறாங்க, அல்லது நிலக்கரியெல்லாம் ப்ராசஸ் பண்ணுறதுக்கு எக்யூப்மெண்ட் இருக்குது, பவர் உற்பத்தி பண்ணுறதுக்கு எக்யூப்மெண்ட் இருக்குது, அதை வாங்குற மாதிரி காட்டுவாங்க. என்ன காட்டுவாங்கன்னா, adani கண்ட்ரோல் இருக்கிற ஒரு நிறுவனத்தை முதல்ல விற்பாங்க வெளிநாட்டிலேயே. அப்புறம் அதை இவங்க 2 மடங்கு விலை கொடுத்து வாங்குவாங்க. இப்படி இவனுடைய லாபத்தை பூரா இவன் தெரிஞ்சவங்களுக்கு வெளிநாடுக்கு அனுப்பிச்சிட்டு அப்புறம் திருப்பி வாங்கிக்குவான். அப்படின்னா நம்ம பொதுத்துறை நிறுவனங்கள் மிக அதிகமான காசு கொடுத்து எக்யூப்மெண்ட் வாங்குறாங்க அதானியினுடைய லாபத்தை உறுதிப்படுத்துவதற்காக என்பது போன்ற விஷயங்கள் ஏற்கனவே அம்பலமாயிருக்கு. ஸோ இது நீங்கள் ஓவராலாக வந்து இந்தியாவின் பெருமுதலாளி கூட்டங்கள், குடும்பங்கள், அந்த பெரிய பெரிய குரூப்ஸ் இருக்குது பாருங்கள், அவங்க யாருமே வந்து ஊழலுக்கு அப்பாற்பட்டவங்க கிடையாது. நீங்கள் இப்போ டாட்டா, ஆஹா ஓஹோ டாட்டான்னு சொல்கிறீங்கள, எல்லாமே எந்த ஒரு பெருநிறுவனமும் ஊழல் செய்யவில்லை என்று சொல்லவே முடியாது. ஊழல் மலிந்த ஒரு பொருளாதாரத்தை நம்ம இருக்கிறோம்.
அதில் adani நம்பர் ஒன், அதுலேயும் நம்பர் ஒன்னாக இருக்கிறாரு நீங்கள் பார்க்கலாம்.
ஸோ இந்திய பொருளாதாரத்தில் இந்த இது வந்து பாதிப்பை ஏற்படுத்தாத நினைக்கிறேன்.
பெரிய அளவுக்கு அதாவது இந்திய பொருளாதாரம் மிகப்பெரிய பொருளாதாரம், 100 கோடிக்கு அதிகப்பட்ட 140 கோடி மக்களுடைய பொருளாதாரம் பாதிப்பு ஏற்படுத்தும். அதாவது பங்குச்சந்தையில் நீங்கள் முதல்ல கேட்டீங்க பாருங்கள், சின்ன சின்ன ஆள் இருக்கான் பாருங்கள், சில்லறை முதலீடுகள் செய்யக்கூடிய ஆட்கள், ரீட்டைல் இன்வெஸ்டர், சில்லறை முதலீட்டாளர்கள், அவங்க பாதிக்கப்படுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து பெரிய அளவுக்கு விவரம் தெரியாது, இருக்கிற குடும்பம் போட்டுருவான். பெரிய ஆளுங்க வந்து வேறு மாதிரி பிரச்சனை டீல் பண்ணுவாங்க, அவங்களுக்கு நஷ்டம் ஏற்படும். ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி பொதுத்துறை நிறுவனங்களுக்கு நஷ்டம் ஏற்பட்டிருக்கு. ஆன் the books நான் விற்கலை ஸ்டாக்ஸாக, ஸோ பணம் கணக்கு மாறலை, பட் ஆன் புக் வேல்யூ பார்த்திங்கன்னா குறைஞ்சிருச்சு அவங்க மதிப்பு, அது லாஸ் தானே. அப்படின்னா இது எதிர்காலத்தில் வந்து எப்படி அவங்கள பாதிக்கும்? இன்னொன்று, இப்போ adani குடும்பத்துக்கு வந்து adani கம்பெனிகளுக்கு ஒரு 2,41,000 சம் ஹியூஜ் அமௌண்ட் கடன் இருக்குது. அந்த கடனை மீட்கிறதுக்கு தான் இவன் வந்து பாண்ட் இஷ்யூ பண்ணுறதா இருந்தான் யூஎஸில். கடன் டியூ ஆகுது இப்போது இன்னும் ஒரு சில மாதங்களில். ஸோ அந்த டியூவை எப்படி நான் சந்திக்கிறதுன்னு ஒரு புதுசாக ஒரு பாண்ட் இஷ்யூ பண்ணுறதுக்கு போயிட்டு இருந்தான். இப்போ இந்த அக்யூசேஷன் வந்ததுனால அதை ரத்து பண்ணியிருக்கிறான். ஸோ இப்போ adani வந்து அவர்கள் வைத்திருக்கின்ற கடன்களை அவரால் திருப்ப முடியுமா என்ற ஒரு பெரிய கேள்வி வருது. அப்படி கிராஷ் ஆச்சுன்னா அது பெரிய விளைவுகள் இருக்கும் பங்கு சந்தையில். மிகப்பெரிய அளவுக்கு கடன் வாங்கி தொழில் நடத்துகிற ஆள் அவர். தொழிலை கூட முறையாக நடத்தி வெற்றிகரமாக சந்தைகளை கைப்பற்றி பண்ணுறது வேறு. இவர் பூரா அதிகாரிகளை பயன்படுத்துறது, நட்புகளை பயன்படுத்துறது, ஊழல் நடைமுறைகளை பயன்படுத்துவது என்று இருப்பதனால இவருக்கு வந்து தொடர்ந்து சிக்கல்கள் உருவாகிட்டே இருக்கும் என்பது தான் அவங்க அமெரிக்கா சொல்கிறது. அதுதான், இவங்க இதுக்கு கரப்ட் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க அவங்க.
கைது செய்யப்படுவாரா adani அவர்கள்? நான் அமெரிக்கா
இங்கே தானே இருக்கு, அவர் இங்கே தானே இருக்கார்.
இந்திய அரசாங்கம் அமெரிக்கா அரசாங்கம் அழுத்தம் கொடுத்த பின் ஏதாச்சும் வாய்ப்புகள் இருக்கா? அங்கேயும் அரசாங்கம் மாறி இருக்கு.
அதாவது ஒரு அமெரிக்க குடிமகனாக இருந்தால் கைது செஞ்சுருப்பாங்க. நம்ம தான் வந்து எல்லாரையும் அனுப்பிச்சி விட்ருவோம். நீரவ் மோடியா சரி நீ போயிட்டு வா, ஒன்றும் கைதெல்லாம் செய்ய மாட்டோம் ஒன்று. விஜய் மால்யாவா நீ போயிட்டு வா, ஜாலியாக இரு லண்டனில். அமெரிக்கா அப்படி கிடையாது, மாட்டினா மாட்டினதான். அதனால் இப்போது அதானிக்கு வந்து இந்தியாவுக்குள்ளே இருக்கிற வரைக்கும் அந்த பிரச்சனை இல்லை.
இந்தியா விட்டு வெளில போனால் நிச்சயமா பிரச்சனை.
அமெரிக்காவுக்கு போனார்னா அவங்க கை செய்யலாமே, அவங்க அந்த ஜூரிஸ்டிக்ஷன் இருக்குது. இப்போவே அவங்க நோட்டீஸ் அனுப்பியிருப்பாங்க, இந்த மாதிரி இந்த கேஸ் இருக்குது, ஒரு குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறாரு, ஆகவே இந்த ட்ரையல் நடக்க போகுது. ஏன்னா அவர் இன்னும் குற்றம் நிரூபிக்கலையே, குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறாரு. ஸோ அதை விசாரிக்கிறதுக்கு ஒரு என்கொயரிக்கு வரணும் அப்படிலாம் இருக்கும். ஸோ பட் அவங்க இங்கே வந்து அவரை கைது செய்யலாம் கூப்பிட்டு போக மாட்டாங்க. அது அட்லீஸ்ட் not likely.